Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்கலாம்னு வந்திருக்கேன். என்னுடைய சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு வந்து மிக்ஸி ஜார் இது மாதிரி மூட முடியாது இல்லையா, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால வந்து லூஸ் கொடுத்துரும். மூடெலாம் வந்து லூஸாகவே இருக்கும், உங்களுக்கு டைட்டாக இருக்காது. அதுக்காக நம்மள்ட்ட வேஸ்ட் லப்பர் பேண்ட் ஏதாவது இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு லப்பர் பேண்ட்டு, அப்படி இல்லைன்னா ரெண்டு லப்பர் பேண்டு சேர்த்து இது மாதிரி க்ளோஸ் பண்ணி பாருங்கள். சூப்பராக க்ளோஸ் ஆகிடும். நல்லா டைட்டாக இருக்கும், எப்பொழுதும் புதுசு போலேயே டைட்டாக இருக்கும். உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி அரைச்சி எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு வெளியில் வந்து லீக் ஆகாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம எப்பொழுதும் மீன் வந்து வறுக்கும்போது இப்போ என்ன தான் சாந்து போட்டு வறுத்து எடுக்கும்போது திப்பி திப்பியாக பிரிஞ்சு பிரிஞ்சு வரும், திரிஞ்சிடும். தனியாக மசாலா தனியாக, மீன் தனியாக ஒரு வெள்ளையாக இருக்கும் இல்லையா, அது வந்து மசாலா சேர்கிறதுக்கு நம்ம இது போல் ஆயில் சேர்த்து, குழம்புக்கு சேர்க்குற ஆயிலை சேர்த்து நம்ம யூஸ் பண்ணுற மசாலாலாம் இதை கூட நம்ம சேர்த்துக்கலாம். எப்படின்னா இஞ்சி பூண்டு, மிளகு சீரகம் கொஞ்சமாக சேர்த்து, இஞ்சி பூண்டு சேர்த்து அரைச்ச விழுது இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, அப்புறம் என்னென்னா தனி மிளகாத்தூள், தனியாக மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்கோம், அதுதான் நான் இது கூட சேர்த்துக்க போகிறேன். உங்கள்கிட்ட தனி மிளகாத்தூளை வீட்டில் அரைச்சது இல்லை அப்படின்னா கடையில் நீங்கள் வாங்குகிற தனி மிளகாத்தூளும் யூஸ் பண்ணலாம், சூப்பராகவே இருக்கும். அதை நல்லா போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்புக்கு நம்ம எப்பொழுதும் போடுவோம் இல்லையா மிளகாத்தூள், குழம்பு வைக்க தனியாக அரைச்சி வச்சுருப்போம், அதுதான் அந்த 1.5 ஸ்பூன் இது கூட நான் சேர்க்க போகிறேன். சேர்த்து நல்லா 1 மணி நேரம் நல்லா அரை மணி நேரமாவது ஊற வைங்க. ஊறினா தான் நல்லாயிருக்கும் மீன் வறுத்து எடுக்க. கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படியும் ஒரு 3/4 மணி நேரம் ஊற வைங்க, தண்ணியே சேர்க்கக்கூடாது. அந்த இஞ்சி பூண்டு விழுதுலேயே தான் நான் பசரி வைக்கிறேன். நீங்கள் தனியாக தண்ணிலாம் சேர்க்கவே கூடாது, இது போல் பசரி வைங்க. ஏன்னா இஞ்சி பூண்டில் உள்ள சாறு போதும். இந்த மீனில் கழுவி எடுக்கிற தண்ணி வந்து லைட்டாக இருக்கும் இல்லையா, அதுவே போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சிட வேண்டியதான், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது, திரி திரியாக பிரியவே பிரியாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மீன் ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் கூட சாந்து ஒட்டவே ஒட்டாது, அப்படியே இந்த மீன்லேயே ஒட்டி இருக்கும், சூப்பராக இருக்கும், படல் படலாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப் என்னென்னா, நம்ம வந்து தக்காளி சட்னி செய்வோம் இல்லையா, தோசை இட்லிக்கு, அது வந்து நம்ம சுட சுட அரைக்க முடியாது. சுட சுட மிக்ஸி ஜாரில் போட்டோம்னா மிக்ஸி ஜார் வந்து வீணாக போய்டும், சீக்கிரமாக வீணாக போய்டும். அது வந்து வீணாக போக காரணமே நம்ம சுட சுட போட்டு அரைக்கிறது தான். அப்படி வீணாக போகாமல் இருக்க இது போல் ஒரு பாத்திரத்தில் ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கோங்க. அது மேலே வந்து இந்த வதக்கி எடுத்த சட்னியை வைக்கிற மேலே இந்த விழுதை வச்சோம்னா ஒரு 3 நிமிஷம் போதும், அப்படியே ஜில்லுன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து தாளிச்சிடலாம். ஏன்னா ஈஸியாக முடிஞ்சிடும் உங்களுக்கு. சீக்கிரமாக சட்னி அரைக்கணும்னா சூடாக இருந்தால் சீக்கிரம் போட்டு அரைக்க முடியாது, அரை மணி நேரம் நல்லா காற்றுல ஆற விடணும். நீங்கள் இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். சீக்கிரமாக அரைச்சி சட்னியை நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த டிப்பை கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டிப்பு பார்க்கலாம். கொலுசு தான். கொலுசை பற்றி தான் பார்க்கலான்னு இருக்கேன். என் பொண்ணுக்கு எடுத்தது இது. அவள் கால்லேயே போட்டிருந்ததுனால ஒரு 6 மாதம் இருக்கும். 6 மாதத்துக்குள்ளே இப்படி கருத்து போன மாதிரி இருக்குது, ரொம்ப கருப்பாக இருக்க மாதிரி இருந்துச்சு அவள் கால்லேருந்து. சரி அதை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நான் என்ன பண்ணேன், தண்ணி இவ்வளோ தண்ணி எடுத்துருக்கேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் வந்து லைசால் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு ஆஃப் லெமனில் கொஞ்சமாக அதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். புழிஞ்சு விட்டு நம்ம துணிக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா ரின் பவுட்ரு, அதில் ஏதாவது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது கூட சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 3 மணி நேரம் இதிலே ஊற வச்சிடலாம். ஊற வச்சு எடுத்துடலாம். ரொம்ப கை வலிக்க தேய்க்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ஊறுறதுலேயே நமக்கு நல்லா அழுக்குமே இதிலே தங்கிடும். அதுக்காக தான் நான் இதை ஊற வைக்கிறது. இதை ஊற வச்சு அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஊறின பிறகு அதுலேயே கொஞ்சமாக நல்லா அந்த க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வேஸ்டேஜ் ஏதாச்சும் ப்ரஷ்ஷு, வீட்டில் இருக்கிற ப்ரஷ்ஷை வச்சு நம்ம தேய்க்க போகிறோம். இது வந்து ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து 3 மணி நேரம் ஊறிடுச்சு. இதுக்கப்புறம் பாருங்கள், இப்போவே கொஞ்சம் நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. ஊற வைக்கிறதுலேயே க்ளீன் ஆகிடும். இதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற ப்ரஷ் வச்சு லைட்டாக தேய்ச்சா போதும். ரொம்பலாம் நான் தேய்க்கல, லைட்டாக தான் தேய்க்க போகிறேன். நீங்களே பாருங்கள், டேரெக்டாக காமிக்கிறேன். தேய்ச்சிவிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிட்டா போதும். இதை தேய்ச்சி க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் ஐஸ் வாட்டர் இருக்குது பார்த்தீங்களா, ஐஸ் வாட்டரில் போட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் வச்சு ஊற வச்சு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். சூப்பராக பளிச்சு பளிச்சுன்னு ஆகிடும். புதுசு இப்போ எடுத்த மாதிரியே ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் நார்மலாக கொலுசு எடுத்து 1 வருஷம் 2 வருஷம் ஆகுதுனாலுமே இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணலாம். நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். புது கொலுசு தான்னு கிடையாது, பழைய கொலுசையும் நீங்கள் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். நான் நார்மலாகவே இந்த மெத்தட் தான் எப்போதுமே நான் யூஸ் பண்ணுவேன். பழசாக இருந்தாலும் புதுசாக இருந்தாலும் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு டிப்பும் இருக்குது. வந்து நார்மலாக மருதாணியில் வந்து எப்படி க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பாருங்கள் எப்படி புதுசு மாதிரி இருக்குன்னு. கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு கண்டிப்பாக நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.